வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பேருந்துகளில் செயற்கை நுண்ணறிவு கேமரா. ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரை பாராட்டிய ஜனாதிபதி. கோடிக்கும் அதிக பெறுமதியான தங்க பிஸ்கட்டுகளுடன் ஒருவர் கைது. உக்ரைனின் எல்லைகள் வலுக்கட்டாயமாக வரையறுக்கப்படுவதற்கு எதிராக எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். தூர பிரதேசங்களுக்கு சேவையில் ஈடுபடும் பேருந்துகளில் செயற்கை நுண்ணறிவு கேமரா கட்டமைப்பை பொருத்தும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அங்குராப்பண நிகழ்வு கதிர்காமத்தில் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கமைய முதற்கட்டத்தில் நாற்பது செயற்கை நுண்ணறிவு கேமரா கட்டமைப்புகளை பொருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பேருந்து சாரதிகளின் நடத்தைகளை கண்காணிக்கவும் தேவையான எச்சரிக்கை சமிஞ்சைகளை வழங்கவும் குறித்த கேமராக்கள் பயன்படுத்தப்பட உள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் பொருத்தப்படும் செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள் ஊடாக சாரதிக்கு ஏற்படக்கூடிய சோர்வு, மயக்கம் மற்றும் கண்மூடும் நிலைகளை அவதானிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூர பிரதேசங்களுக்கான சேவையில் ஈடுபடும் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் அனைத்திற்கும் விரைவில் செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள் முழுமையாக பொருத்தப்படும் என துறைசார் அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீபன்ஸ் ஆகியோருக்கும் இடையில் நேற்று பிற்பகல் சந்திப்பொன்று இடம்பெற்றது. ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற குறித்த சந்திப்பின் போது தனது பதவிக்காலம் நிறைவடைந்தது. இலங்கையை விட்டு வெளியேறும் போல் ஸ்டீபன்ஸின் எதிர்கால செயற்பாடுகளுக்கு ஜனாதிபதி வாழ்த்து தெரிவித்தார். அத்துடன் இலங்கை பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்ட போதும் அதற்கு பின்னரும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரை வழங்கிய ஆதரவை ஜனாதிபதி இதன்போது பாராட்டியுள்ளார். மேலும் ஆஸ்திரேலியாவிற்கு இலங்கைக்கும் இடையிலான உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதில் உயர்ஸ்தானிகர் வழங்கிய ஆதரவை ஜனாதிபதி பாராட்டியுள்ளார். சுற்றுலா, கல்வி மற்றும் தொழிற்கல்வி போன்ற துறைகளின் வளர்ச்சிக்கு ஆஸ்திரேலியா தொடர்ந்தும் ஆதரவளிக்கும் என ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் தெரிவித்தார். இதன்போது ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷன் கமகே ஆகியோரும் கலந்து கொண்டனர். ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் ரூபாவிற்கும் அதிக பெறுமதியான தங்க பிஸ்கட்டுகளுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சிலாபம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயதானவரே குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சுமார் மூன்று கிலோகிராம் இருநூற்றி அறுபத்தி ஆறு கிராம் எடையுள்ள இருபத்தி எட்டு தங்க பிஸ்கட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. வாகன உதிரி பாகங்களை இறக்குமதி செய்யும் போர்வையில் துபாயில் இருந்து அவர் இலங்கைக்கு தங்கம் கடத்தியமை விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
உக்ரைன் எல்லைகள் வலுக்கட்டாயமாக மீண்டும் வரையறுக்கப்படுவதற்கு எதிராக ஐரோப்பிய தலைவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ரஷ்யாவின் விளாடிமிர் புடினும் அமெரிக்காவின் டொனால்ட் ட்ரம்பும் அலஸ்காவில் உக்ரைன் குறித்து ஒரு உச்சி மாநாட்டை நடத்தவுள்ள நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உக்ரைன் மக்கள் தங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்க சுதந்திரம் இருக்க வேண்டும் என்று ஐரோப்பிய தலைவர்கள் கோரியுள்ளனர். பிராந்திய ஒருமைப்பாடு கொள்கைகளை மதிக்க வேண்டும், அத்துடன் சர்வதேச எல்லைகளை வலுக்கட்டாயமாக மாற்றக்கூடாது என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இது வலியுறுத்தலை விடுத்துள்ள அறிக்கையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் இருபத்தி ஏழு தலைவர்களில் இருபத்தி ஆறு பேர் கையெழுத்திட்டனர். ரஷ்யாவுடன் நட்புறவை பேணி வரும் ஹங்கேரியின் தலைவர் விக்டர் ஓர்பன் மாத்திரம் இந்த அறிக்கையில் கையெழுத்திடவில்லை. முன்னதாக ரஷ்ய ஜனாதிபதியினுடனான சந்திப்பின் போது உக்ரைனின் சில இடங்களை ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டி ஏற்படலாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனினும் இது போன்ற நிபந்தனைகளுக்கு தாம் உடன்பட போவதில்லை என்று உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.